ஞானம் உண்டாகும். எழுதுறது அப்புறம், கேட்டாலே போதும். இணைத்தானும் திருவள்ளுவர் நல்லவை கேட்க. பார்த்தீங்களா? எழுத சொல்லலை, அதுக்கு பயன் சொல்றார் திருவள்ளுவர். அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். மன அமைதி, அந்த அமைதியை ஆன்றனார். ஆன்றவிந்தடங்கிய சான்றோர் பலர் யான் வாழும் ஊரேனார். அதனால் முதல் வகுப்பு உண்மை விளக்கம். அதுக்கடுத்தது எங்கள் ஐயா முனைவர் நச்சினார்க்கினியர் போல ஒரே இருக்கார், அதுக்கு தான் கொண்டு வந்தேன். முனைவர் ராமமூர்த்தி ஐயா, புலனழுக்கற்ற அந்தநாளன். அருமையாக இந்த திருவாரூர் சத்தியஞான பண்டார பிள்ளைத்தமிழ் அதுக்கு உரை எழுதியிருக்கார். இந்த Madurai Gnanaprakasar சிவப்பிரகாசர் அவர்களுடைய முன்னோர் சத்தியஞான தேசிகர். அது தெரிஞ்சுக்கணும். அது வேளாக்குறிச்சி ஆதீனம். வேளாளர்னா விவசாயிகள், அவர்களுக்கு குருவாக இருந்தவர். அந்த ஆதீனம்தான் இப்போ நடத்திக்கிட்டு இருக்கு. அந்த ஆதீனத்தை சேர்ந்த நமது மருகர் மிகச் சிறப்பாக மூன்றாவது ஞாயிறு தோறும் நினைவோடு நடத்துகின்றார். இந்த ஆதீனம் எங்கே இருக்குது? இப்போ கள்ளக்குறிச்சியில் இருக்குது. கள்ளக்குறிச்சி அது எங்கே இருக்குது? திருநெல்வேலி பக்கம். அங்கே இருக்கிற வேளாளர்களுக்கெல்லாம் அவர்கள் குருவாக இருந்து அவர்களுடைய பெருமையை அறிந்த சிவப்ப நாயக்கர், திருவாரூர் நாயக்கர் பரம்பரை மூலவர், அவர் அவரை திருவாரூர் கோயிலுக்கு நிர்வாகத்துக்கு போட்டார். அப்போ ஒரு ஆபீசர் இருந்தால் தான் கோயில் நிர்வாகம் நடக்கும்னு மட்டும் இல்லை, கோயில் காரியம் நடக்கிறதுக்கு யார் வேணும்? கோயில் காரியம் தெரிஞ்சவங்க இருக்கணும். மதுரை கோயிலுக்கு மதுரை ஆதீனம்தான் நிர்வாகம், எல்லாம் விட்டு கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து தான் உச்சிக்காலம் காலசந்தி எல்லாம் ஆகணும். சாயரட்சிக்கு அவங்க வந்தால் தான் மணி அடிக்கணும்.
குருக்கள்கள் மந்திரங்களை ஒழுங்காக சொல்லணும். மந்திரங்கள் ஒழுங்காக சொல்லலைன்னாக்க நாட்டுக்கு பீடை. திருமூலர் சொல்கிறார், பேர் கொண்ட பார்ப்பான் பிராந்தன்னை அர்ச்சித்தால் போர் கொண்ட வேந்தற்கு பொல்லா வியாதியாமே. சொன்னது யாரு? திருமூலர். இப்போ எத்தனை கோயிலில் பிராமணர்கள், வைதிக பிராமணர்கள் பூஜை பண்ணுறாங்க. தப்பு. யார் பூஜை பண்ணணும்? சிவாச்சாரியார். அதனால் வைதிகர்கள் குறைவில்லை, அவங்க வேத அத்தியாயனம் பண்ணுறவங்க. அதனால் ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு பண்டாரம் இருக்க வேண்டும். விஷயம் தெரிந்தவர்கள் அவர்கள் வந்து தான் நடக்கணும். தர்மபுர ஆதீனம் நான் இருக்கிறது. எத்தனை கோயில் அவங்களுக்கு? 27 கோயில். கார்த்திகை தோறும் ஆதீனம் வந்த பிறகுதான் அபிஷேகம் ஆரம்பிக்கணும். அதே மாதிரி லட்சார்ச்சனை அது வெறும் நின்றுக்கிட்டு இருப்பார். வயசு 90 அவருக்கு. 90, 3 மணி நேரம் 4 மணி நேரம் நின்றுக்கிட்டு இருப்பார். வைத்தீஸ்வரன் கோயிலில் போயிருங்களா? பார்க்கணும். அதே மாதிரி ஆமாம், கார்த்திகை அபிஷேகம் முத்துக்குமார சாமிக்கு. அதே மாதிரி வேளாக்குறிச்சி ஆதீனம், திருவாவடுதுறை ஆதீனம். வேளாக்குறிச்சிக்கு பெரிய கோயில் எது? திருப்புகலூர். இன்னொன்று மீயச்சூர். இதெல்லாம் தெரியணும்ல. மீயச்சூர் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஆதீனம் போய்த்தான் அர்ச்சனை ஆரம்பிக்கணும், அபிஷேகம் ஆரம்பிக்கணும். மீனாட்சி கோயிலெலாம் ஒன்றும் கிடையாது. சொல்கிறது தெரியுது அவங்களுக்கு? எல்லாம் பேண்ட்டு போட்டு ஜேசி வருவார். வந்தோடனே தீபாவளி பண்ணுவாங்க, ஒன்றா போயிடுவார். அர்ச்சனை நடக்குதா அதெல்லாம் ஒன்றும் நான்லாம் கேட்கக்கூடாது, தெரியுதா? அர்ச்சனைக்கு இங்கே அர்ச்சகரே கிடையாது. அர்ச்சனை பண்ணுறது சும்மா தேங்காயை உடச்சி கொடுக்குறாங்க. இதெல்லாம் மகா பாவம். இதெல்லாம் இங்கே சொல்கிறேன். அதனால் இந்த பாவத்தை செய்வதற்காகவே ஒரு அபிஷேகம் உண்டு. அந்த அபிஷேகத்துக்கு பேர் என்ன? மகாருத்ர அபிஷேகம். என்ன அபிஷேகம்? ஆமாம், அது குடங்கள் வச்சு வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம கோயிலில் பண்ணுறாங்க. எல்லா கோயில்லையும் பண்ணுவாங்க. ஏன்னா கெட்டது நல்லது குறைவுபட்டது கஞ்சத்தனம் விழா கொண்டாடாமல் இருக்கிறது, இந்த பாவங்கள்லாம் போகணும்னாக்க என்ன பண்ணணும்? மகாருத்ரம் அபிஷேகம் வருஷத்துக்கு ஒரு முறை எல்லா கோயிலையும் பண்ணுறாங்க, இங்கேயும் பண்ணுறாங்க. இப்போ எதுக்கு சொன்னேன்னாக்க, பாழா போன கோயிலுக்கும் ஒரு பண்டாரம் வேணும். விளங்குதா?
இருந்தாக்க கிரியைகள் ஒழுங்காக நடக்கும். வரவு செலவு பார்க்கறதுக்காகத்தான் இப்போ அதிகாரிகள் இருக்காங்க. கிரியைகள் கவனிக்கணும். ஓதுவார் என்ன பாடுறாருன்னு கவனிக்கணும். அதுக்கு என்ன வேணும்? மூளை வேணும். என்னத்தையோ பாடுறான்னு போயிடுறாங்க. தேவாரம் பாடி, திருவாசகம் பாடி, திருவிசைப்பா பாடி, திருவில்லாண்டு பாடி, பெரிய புராணம் பாடணும். இதெல்லாம் முறை. இதெல்லாம் ஆதீனம் கவனிப்பார். தருமபுரத்தில் போனேன்னா நான் பாடுவேன். பாடும்போதே ஒரு சொல் விட்டு போச்சுன்னா அரியானை அந்த நர்தம் சிந்தையானேன்னு ஆரம்பித்தோடனே அருமறையின் நல்லா சொல்கிறா, அருமறையின் அகத்தானை எடுத்து கொடுப்பாங்க. விட்டு போனதை எடுத்து கொடுப்பாங்க. பிழையை திருத்துவார்கள். ஒரு ஓதுவார் என்ன பண்ணாரு? ஆடினாய் நரு நெய்யோடு பால் தயிர் அந்தணர் பிரியாத சிற்றம்பலம். ஒரு பாட்டு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ற பொருளை சொல்றார். சொல்றவர் ஞானசம்பந்தர். அந்த ஓதுவார் அர்த்தம் தெரியாம ஆடினாய் நரி நரி நெய்யோடு பால் தயிர் நரின்னு பாடிவிட்டார். அதை ஒரு அதிகாரி கண்டுபிடிச்சு விட்டார். கொஞ்சம் ஞானமுடையவர். ஓதுவார் தப்பா பாடுறீங்களேன்ட்டு சொல்ற தெரியுதா? அப்படி அதிகாரிகளாக இருக்கிறவங்களுக்கு ஞானம் இருக்கணும். அந்த ஞானத்தை உடையவர்கள் தான் குருமகா சன்னிதானங்கள். வார்த்தை இதுக்குத்தான். அதுக்கு தான் அந்த மடங்கள் இருக்குது. கோயில் அவங்க கையில் கொடுத்துருக்காங்க. ஆதீனங்கள் ஒன்றும் செய்யலைன்னு சொல்லக்கூடாது. கோயில் நிர்வாகம் பண்ணுறதுக்கே அவங்க பிறந்தவங்க. மதுரை ஆதீனத்துக்கு 5 கோயில் எல்லாம் எங்கே இருக்குது? தஞ்சாவூரில் கஞ்சனூர், திருப்புறம்பயம், வரிசையாக பண்ணதரு, 5-6 கோயில் இருக்குது அவங்களுக்கு. இந்த அருமையான நிகழ்ச்சியை, ஒரு நாள் நிகழ்ச்சியை வேளாக்குறிச்சி ஆதீனம் மகா சன்னிதானம் அவர்கள் வழியில் நின்று கலந்தை ஞானப்பிரகாசர் மதுரை சிவப்பு, இங்கே தான் அவருடைய சமாதி இருக்குது. நாகப்பட்டினம் மிட்டாய் கடை இருக்குல்ல, அந்த இடம்தான் பின்னால் இருக்குது சிவலிங்கம்.
சமாதி எங்கே இருக்கு?
ஆ
அவருடைய சமாதி எங்கே இருக்கு?
ஆமாம்,
எங்கே, எந்த இடத்துல இருக்கு?
பின்னால் உள்ள போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நாகப்பட்டினம் மிட்டாய் கடையில் பின்னால் இருக்குது, மிட்டாய் கடைக்கு பின்னால்.
அன்பர்களே, இன்னைக்கு நான் சொல்ல வேண்டியது ஐயா உண்மை விளக்கம் சொல்லிட்டாங்க. உண்மைன்னா என்ன தெரியுமோ சொன்னாங்க ஐயா, தத்துவம். ஔவையார் தான் சொன்னாங்க, தத்துவ நிலையை தந்து எனையாண்ட வித்தக விநாயக விரைகடல் சரணே. தத்துவங்கிறது என்ன தத்துவம் பேசுற அப்படிங்கிறாங்கல்ல. தத்துவத்தை முதன் முதலில் பேசியவர் திருவள்ளுவர் தான். சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்ற ஐந்தின் வகை தெரிவான் கண்ணே உலகு. அதை வச்சு ஐம்புலனையும் மற்றதெல்லாம் சொல்லாமல் சொல்லிவிட்டார். சொல்லாமல் சொன்னவரை நினையாமல் நினைந்து பவத்தொடக்கை வெல்வாம். அதனால தான் திருவள்ளுவரை நாயனார்னு போட்டாங்க பழைய காலத்தில். இப்போ ஐயன் திருவள்ளுவர்னு போட்டிருக்காரு கலைஞர். அதுவும் ஒரு நல்ல வார்த்தை தான். நம்ம சைவராக்கிக்கிட்டோம். அப்படிப்பட்ட நமது பெரியவர்கள் அரிய காரியங்களை நம்ம புதுசாக கண்டுபிடிக்க வேண்டாம். வேளாக்குறிச்சி ஆதீன சதா நமது சத்தியஞான பிள்ளை தமிழில் மிக அருமையான ஒரு பாடல். அதை சொல்லி, கண்ணில் சிறந்த ஆகமம் உணர்ந்து, பிள்ளைத்தமிழ், கண்ணில் சிறந்த ஆகமம் உணர்ந்து, ஆகமம்ங்கிறது சிவாச்சாரியர்களுக்கே உரியது. ஒழுங்கா பூஜை பண்ணணும், லோபம் இல்லாமல். லோபம்னா என்ன? சுருக்கி போகிறது. அதை கும்பாபிஷேகத்தில் சொல்லுவாங்க, மந்திர லோபே தந்திர லோபே, இதையெல்லாம் மன்னிக்கணும்னு கேட்பாங்க. ஒழுங்கா செஞ்சிருந்தா தான் மன்னிக்க முடியும். ரொம்ப அருமையா கண்ணில் சிறந்த ஆகமம் உணர்ந்து இனியதா. சத்தியஞானி பிள்ளை தமிழ்ல அவரை சொல்றார். ஆகமத்தை உணர்ந்து கண்ணில் சிறந்தங்கிறார். எண்ணிக்கை கரெக்டாக இருக்கணும். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப கண்ணிரண்டும் வாழும் உயிர்க்கு. 2 2 4, 2 2 3ன்னாக்க தப்பு இல்லை. அஷ்டோத்திரம்னா கரெக்டாக இருக்கணும். சகசரநாமம்னா கரெக்டாக இருக்கணும். லட்சார்ச்சனைனாலும் ஒழுங்காக செய்யணும். நன்மை. அதைத்தான் கண்ணில் சிறந்த ஆகமம் உணர்ந்து. யாரு? சத்திய ஞானி, இவருடைய முன்னோர்.
தசகாரியம் தமிழினிற் செய், தசகாரியம்னு பேரு. அதை சொல்லுவாங்க பின்னால நமது பேராசிரியர்கள். சித்தாந்தத்தில் முக்கியமானது தசகாரியம், 10 செயல்பாடுகள். இதை ஞானப்பிரகாசர், மதுரை ஞானப்பிரகாசன் இருக்கார, அவர் மாதிரியே கலந்தை ஞானப்பிரகாசர். தசகாரியம் தமிழினிற் செய் கலந்தை வரி ஞானப்பிரகாசன். சிஷ்யர்கள் தான் ரொம்ப கெட்டிக்காரங்க. ராமகிருஷ்ணருக்கு யாரு கெட்டிக்காரரு? விவேகானந்தர். இதெல்லாம் யாருக்கு தெரியும்? சத்தியஞானிக்கு இவ்வளவு பெரிய தசகாரியம் பண்ண ஒரு நூல் பாடியிருக்கார். தசகாரியம்ங்கிறதுக்கு 10 இந்த பின்னால் எழுதி போட்டிருக்கேன் பாருங்க. ஆன்ம ரூபம் அங்கே தெரியுதா உங்களுக்கு? இங்கே மறைச்சிருக்கோம். ஆன்ம ரூபம், ஆன்ம தரிசனம், அண்ணானா போட்டிருக்க. அடுத்தது ஆன்ம சுத்தி, கீழே போட்டிருக்கேன் தத்துவ ரூபம். இந்த 10 அதை அப்புறம் எழுதிக்கணும். இதை திருநாவுக்கரசர் திங்களூருங்கிற ஊரில் அப்பூதியடிகளுடைய மகன் விஷம் தீண்டி இறந்த பொழுது அவரை எழுப்புறார் திருமுறை சொல்லி. ஒன்று கொலாம் அவர் சிந்தை உயர்வரை என்ற பாட்டு தேவாரம் படித்து 10வது பாட்டு வந்த உடனே அந்த பையன் எழுஞ்சிடறான். இது எந்த ஊரில் நடந்தது? திருவையாறுக்கு பக்கத்தில் திங்களூர், அப்பூதியடிகள் மகன். அதில் 10வது பாட்டு பத்து கொலாம் அவர் பாம்பின்கண் பாம்பின்பால். அதில் 10 கொலாம் அடியார் செய்கைதானே. அடியாருடைய செய்கை என்ன? 10 அப்படிங்கிறார். அந்த 10ஐயும் திருவெம்பாவையில் சொல்றார். பத்துடையீர் ஈசன் பழகடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோ நின் அன்புடைமை எல்லோம் அறியோமோ சித்தம் அழகியார் பாடாரோ நம் ஜீவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். முத்தன்ன வெண்ணகையாய்ங்கிற பாட்டு. அந்த பாட்டில் பத்துடையீர், பத்துங்கிறது பல பொருள் சொல்லுவாங்க. இங்கே தசகாரியம், 10 தன்மைகள் அடியார் செய்கை. அந்த அடியார் செய்கையை நமது கலந்தை ஞானப்பிரகாசர் அருமையாக பாடியிருக்கார். அவருடைய ஒரு பாடல், ஏன்னா அவருடைய நினைவு இருக்கணும். தசகாரியம் 100 பாடல் பாடியிருக்காராம்.
இதில் 24 விருத்தங்கள் கிடச்சிருக்கு. இப்போ அதில் ஒரு பாட்டு, மெய்ப்பொருளில் பொய்ப்பொருளின் மேவாத அழிபொருளில் விருப்பமற்றால் அப்பொழுதே உயிர் உண்டாம். பொய்ப்பொருளில் புத்தி போகக்கூடாதுங்கிறார். நமக்கு அதில் தான் புத்தி போகும். நித்திய வஸ்து அனித்திய வஸ்து, நிலை நிலையா பொருள் உணர்ந்து கரணம் ஒரு நெறியே செல்ல. அதை சொல்றாருங்க. மெய்ப்பொருளில் பொய்ப்பொருளின் மேவாத. அதனால தான் குருநாதர்களை எல்லாம் சமாதி வச்சு வழிபாடு செய்கிறோம். அவங்க உடம்பு தான் மெய்யி, எங்களை போன்ற உடம்புகள்லாம் பொய். அதனால் வச்சு என்ன பண்ணுறோம்? சுடலையில் வைத்து சாம்பலாக்கி போடுறோம். சொல்கிறது தெரியுதா? நீரில் மூழ்கி நினைப்பு ஒழிந்தார்களேன்னார். சமாதியில் இருக்கிறவங்களுக்கு தான் குருமூர்த்தம்னு பேர். அவர்களை வியாழக்கிழமை தோறும் சென்று வழிபாடு செய்ய வேண்டும். அதான் மெய்ப்பொருளில் பொய்ப்பொருளின் மேவாத அழிபொருளில் விருப்பமற்றால், அழிபொருளில் விருப்பமற்றால். அப்பூதியடிகள் பையன் செத்து கிடக்கிறான், விஷம் தீண்டி வாழைக்குருத்தை கொண்டாந்து போட்டான். வாழை இலையை போட்டு திருநாவுக்கரசரை மகேஸ்வர பூஜைக்கு அழைக்கிறாங்க. என்ன மாதிரி ஆள்னா சாப்பிட்ருப்போம், சாப்பாடு தானே முக்கியம். அப்பர் சுவாமிகள் உட்கார்ந்த உடனே என்ன பண்றாரு? ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு விபூதி கொடுக்குறாரு. எங்கே இன்னொருத்தனை காணோம்? மொத்தம் 7 புள்ள. இப்போ ஒரு புள்ள பெறத்துக்கு திண்டாடுறாங்க பாவி பேழுக. ஒரு வீட்டில் 2 பிள்ளைகளாக இருக்கணும். ஒரு பிள்ளை பெற்றாக்க அதுக்கு வறுமைன்னு பேர், தரித்திரம். பிள்ளை இல்லாத குற்றம் இல்லை. ஒரு பிள்ளை இருந்தால் நல்கூர்ந்தார் செல்வ மகள். எங்கள் ஐயா சொல்லுவார், ராமமூர்த்தி ஐயா, கலித்தொகை. நல்கூர்ந்தார்னா என்ன அர்த்தம்? தரித்திரம் பிடிச்ச பைய. செல்வம் இருந்து என்ன பிரயோஜனம்? செல்வ மகள். அந்த மூத்தவன் எங்கேன்னு கேட்டார். யாரு? அப்பர் சுவாமிகள். கேட்ட உடனே அவன் இப்பொழுது உதவான், மறைக்கிறாரு.
அப்பா மறைக்கிறார். சும்மா விடுவாரா அப்பர் சுவாமிகள்? விரித்து உரையும் உண்மையை சொல்லும் அப்படிங்கிறார். அப்புறம்தான் உண்மை நடக்குது. சாப்பாடு நின்று போச்சு. அவனை கொண்டு வந்து போட்டு இந்த பதிகம் படிக்கிறார். ஒன்று கோலாம் உயல் சிந்தை உயர் வரை, அருமையான பதிகம். அதை படித்து 10வது பாட்டு, பத்து கொலாம் அவர் அடியார் செய்கைதா. பத்து கொலாம் அவர் பாம்பின் கண் பாம்பின் மண்ணு, 4 வரி. இது எதுக்கு சொன்னேன்னாக்க, சிவசிந்தனை உடையவர்கள், சிவசிந்தனை உடையவர்கள் நினைத்தால் எல்லாம் நடக்கும். ஆமாம், நடவாதது ஒன்றுமில்லை. அதைத்தான் இங்கே மெய்ப்பொருளின் மேவாத அழிபொருளில் விருப்பமற்றால், அழிபொருளில் விருப்பமற்றால் அப்பொழுதே உயிர் உண்டாம், அதன் பின்னே குரு உண்டாம், அதை ஆன பின்னே ஒப்பரிய நூல் உண்டாம், உபதேசம் பல உண்டாம், உபதேசத்துள் செப்பரிய தசகாரியங்கள் என்னும் 5 அவத்தை தெளிவுண்டாமே. அவத்தைனா வழி, 5 அவத்தை. 10 கொலாம் தன்னை உணர்தல், அதான் தத்துவத்தை உணர்தல். பிறகு ஆன்மா தன்னை யாரென்று என்னை ஏதும் அறிந்திலன். அப்பர் சுவாமி பாடுறார், என்னை நானும், இதைத்தான் சாக்ரடீஸ் சொன்னானா, உன்னையே நீ அறிவாய். தெரியுதா? என்னை ஏதும் அறிந்திலன் எம்பிரான், என்னை ஏதும் அறிந்திலினாதல. தன்னை நானும் பிரான் என்று அறிந்தபின் நானும் என்னை நான் உணர்ந்தேன் என்று நமது அப்பர் சுவாமிகள் அருளி செய்வார். அப்பத்தான் தத்துவ சுத்தி வந்த பிறகு ஆன்ம ரூபம் தெரியும். ஏ சுயரூபத்தை காட்டிவிட்டான்டா அப்படிம்பாங்கல்ல. சுயரூபத்தை காட்டினான்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு கோபதாபங்கள் வர்றதில்ல. அதான் ஆன்ம ரூபம், ஆன்ம தரிசனம், ஆன்ம சுத்தி. தத்துவத்தை உணர்ந்த பிறகு உயிரினுடைய உண்மை தெரியும், எவ்வளோ நாளைக்கு இருக்க போகிறோம்னு தெரியுதா? ஆறுமுக நாவலர் நமக்கு அத்தாரிட்டி சைவத்துக்கு. அவருடைய இறுதி நாள் பூஜை பண்ண உடனே எனக்கு நிறைவு பரிபூரணம் ஆக போகிறேன். மருமகனை கூப்பிட்டார். அவர் கட்ட பிரம்மச்சாரி, நிறைய நூல் எழுதினார். அப்போ தான் திருவாசகம் சொல்லுனார். அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நாள் உணர்வழியும் நாள் உயிர் போகும் நாள் உயர் படைமேல் காவுநாள் இவை என்றலால் கருதே கிளர் புனல் காவிரி பாவுதன் புனல் வந்திழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி நாவலா உனை நான் மறக்கினும் சொல்லு நான் நமச்சிவாயவே. அப்படியே நாவலர் தலையில் தூக்கி வைக்கிறார் சுந்தரர் பாட்டு. அந்த பாட்டை படிக்கும்போது நாவலான்னு வருதா இல்லையா? இவர் நாவலர், இவர் மருமகன் சின்ன பிள்ளை. நாவலா மறைஞ்சுக்கிட்டாரு. அப்பாவுக்கு முன்னாடி சொல்லக்கூடாது, தாத்தா நாவலான்னு அடக்கி சொன்னார். உயிர் போகும் சமயத்தில் என்ன சொல்றார்? டேய், சிவபெருமான சொன்ன வார்த்தைடா இது. நாவலாங்கிறது யாரு? சிவபெருமானுக்குரியது. எனக்குன்னு நினைச்சியா? நல்லா சொல்லு. நாவலா உனை நான் மறக்கினும் சொல்லு நான் நமச்சிவாயவே. என்ன அருமையான பாட்டு பார்த்தீங்களா? ஒவ்வொரு நாள் நம்ம ஓய்ந்த நாள், உணர்வொழியும் நாள், உயிர் போகும் நாள், உயர் பாடை மேல் காவும்.